நடிகர்கள் பலரது உண்மை முகம் நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் தற்போது rameshkanna என்ற நடிகரின் உண்மை முகம் வெளிவந்திருக்கிறது. உலகம் முழுவதும் christmas விழா கொண்டாடப்படும் நிலையில் மதம் பார்க்காமல் தமிழகத்தைச் சேர்ந்த இந்துக்கள் பலர் christmas வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் christmas விழாவில் கலந்து கொண்ட rameshkanna பேசிய பேச்சு பலரது மனதை வேதனையடைய செய்திருக்கிறது. தனது அப்பாவை திருமணம் செய்து கொண்டதால் எங்க அம்மா கோவிலுக்கு போக கற்றுக்கொண்டதாகவும் அதனால் தங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் சென்றது. அப்போது எங்க பெரியம்மா வந்து நீ உண்மையான கடவுள் யார், அவரை வணங்கு என கூறினார். அப்போது எனக்கு 6 வயசுதான், நன்றாக நினைவிருக்கிறது. ஆனால் எனது அம்மா அதை கேட்காமல் அம்மன் கோவிலுக்கு குளிச்சிட்டு போயிடுவார் என பேசியிருக்கிறார். இதன் மூலம் இந்து கோவிலுக்கு சென்றால் ஒன்றும் இல்லாமல் போவார்கள், அதுவே கிறிஸ்துவ சர்ச் சென்றால் நன்றாக இருப்பார்கள் என பேசியிருக்கிறார் rameshkanna. இதனை பலரும் இப்போது கண்டித்து வருகின்றனர். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு என்றால் அதனை பேசுங்கள், ஆனால் மற்ற மதத்தை குறை சொல்லாதீர்கள் என பலரும் ரமேஷ் கண்ணாவை வெளுத்து வாங்கி வருகின்றனர்.
இப்படி பிரிஞ்சுட்டாங்க. அப்பா அவரை தான் கல்யாணம் பண்ணாங்க எங்க அம்மா. அதனால அவங்க இந்து ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் அப்படியே போய் வந்து எனக்கு பிள்ளையார் கோயில் போயின்னு பகவதி போய் ஐயப்ப பூஜை பண்ணி என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எங்கள் பெரியம்மா வராங்க ஊர்லேருந்து, வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி சினிமா நடிக்க ஆசைப்பட்டேன், பையன் மனோகர் அப்படி நடிச்சிட்டு இருக்கான், நான் சீன் செட்டு வரைஞ்சி வாடகை விடுறேன், நடன குழு வச்சிருக்கிறேன், பத்மினி ராகினி நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்கள வச்சு நாங்கள் ட்ராமாலாம் போட்டிருக்கோம், அவங்கள வச்சு படம் எடுக்கலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் பெருசாக வர முடியல, என்ன பண்ண தெரியலன்னு. அப்போ எங்கள் பெரியம்மா சொல்கிறாங்க, உண்மையான தேவன் யார் நீ உனக்கு தெரியாதா? நீ தப்பான கடவுளை போய் கும்பிட்டுட்டு இருக்கிற, விக்கிரக ஆராதனை பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு எப்படி நடக்கும்? உண்மையான தேவன் யாரு? கர்த்தரா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசு கிறிஸ்துவை வணங்கினா மட்டும்தான் உன் வாழ்க்கையில எல்லாம் நடக்கும் அப்படின்னு எங்க பெரியம்மா எங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. நான் இப்போ 6-7 வயசு பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன பெரியம்மா புதுசாக ஏதோ ஒரு கதை சொல்றாங்களே அப்படின்னு. அப்படி சொல்லி எங்க அம்மாவுக்கு உடனே சரி அக்கா சொல்றாங்களே உண்மைதானே, நம்மளும் கிறிஸ்டின் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் அப்போ நடராஜ முதலியார், பிஷப் நியூ பிகன் சார் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் சுவிசேஷம் ரொம்ப பெரிய பெரிய கூட்டம் போடுவாங்க. அந்த கூட்டத்துக்கு எங்கள் அம்மா போவாங்க, நானும் கூட போவேன். அப்போ அதனால கிறிஸ்துவ பாடல் கேட்பேன், கிறிஸ்துவ அந்த சுவிசேஷத்தை கேட்பேன், செய்திகளை கேட்டுட்டு இருப்பேன். சின்ன வயசு 6 வயசு 7 வயசு எங்கள் அம்மா போவாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. ஒரு வாரம் சுவிசேஷ கூட்டம் நடக்கும். மறுநாள் காலையில் போய் தலையில் தண்ணி ஊற்றிடுவாங்க, மறுபடியும் பிள்ளையார் கோயில் ரெடி. இப்படி தான் வாழ்க்கை. அதாவது ஏன்னா அவங்களால நிரந்தரமாக நிலையாக இருக்க முடியல. அது மாதிரி தான் நிறைய பேர் நம்ம சேர்ந்து இருக்கிறார்கள்.
அனைத்து கிறிஸ்தவ முன்னேற்ற சங்கம்,
அனைத்து கிறிஸ்துவ முன்னேற்ற சங்கம், அகில இந்திய கிறிஸ்துவ முன்னேற்ற சங்கம், YMCA மற்றும் கிறிஸ்துவ முன்னணி இயக்கம், விசுவாச வார்த்தை கிராம ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு எல்லாரும் christmas வாழ்த்துக்கள், புது வருட வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகில இந்திய கிறிஸ்துவ முன்னேற்ற சங்கம், YMCA மற்றும் கிறிஸ்துவ முன்னணி இயக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் இந்த வருஷம் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க. இந்த சபைக்கு வந்துட்டு போனால் அன்றைக்கி உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.